வணக்கம் அன்பர்களே, வாங்க புளிக்காய்ச்சல் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். புளிக்காய்ச்சல் செய்யறதுக்கு நீங்க ஒரு 1/4 கிலோ புளி எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ புளியை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு அதனை நல்லா புளியை வடிகட்டி ஒரு 4 டம்ளர் அளவு புளி தண்ணி வரா மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக்காக இருக்கணும். நீங்கள் தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா அது கொதிக்க நிறைய நேரம் எடுத்துக்கும். அதனால நல்லா புளி தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 1/4 கிலோ புளிக்கு நான் அளவு சொல்கிறேன், சரிங்களா? இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டே போகாது. இதை நீங்கள் புளிக்காய்ச்சல் புளி சாதம் செய்யலாம். இந்த புளிக்காய்ச்சல் இருந்தால் தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது கெட்டு போகாது. ஏதாவது ஊருக்கு ஏதாவது நம்ம கிளம்புறோம்னா கூட இந்த புளிக்காய்ச்சலை சாதத்தை மட்டும் வெடிச்சிட்டு இந்த புளிக்காய்ச்சலை அதில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயை காய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் puliyodharai. இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான், அதனால நான் உங்களுக்கு கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு இதில் நான் 1/4 கிலோ 250 கிராம் புளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி புளி கரைசல் செய்யணும்னு சொல்லிட்டேன். அதுக்கடுத்து என்ன பண்ணுங்கன்னா 1/4 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் உளுந்தம் பருப்பு, 1/2 கப் வேர்க்கடலை, 2 ஸ்பூன் வெந்தயம், தேவைக்கேற்ப கறிவேப்பிலை. நீங்கள் கறிவேப்பிலை எவ்வளோ வேணால் எடுத்துக்கோங்க. நான் 5 ஸ்ட்ரிங் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் மிளகு, 1/4 கப் கருப்பு எள்ளு. நான் கெட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு பெருங்காயம் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா 15ல இருந்து 20 மிளகா எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் செஞ்சதா ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் எண்ணெய் தேவைப்படும், நிறையவே தேவைப்படும். வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா புளியோதரைக்கு மேலே ஒரு மேம்போடி தூவணும். அந்த மேம்போடியை தூவுறதுக்கு என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டு எள்ளை வறுத்துக்கணும், வெந்தயத்தை வறுத்துக்கணும். பெருங்காயம் ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுட்டேன். உங்ககிட்ட பெருங்காயம் நீங்கள் வறுக்கலைன்னா, பெருங்காயம் நீங்கள் வறுத்து வச்சிருந்தேன்னா பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் வறக்கலைன்னா எண்ணெயில் போட்டு அதுவும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. எள்ளையும் பொரிச்சுக்கலாம், வெந்தயத்தையும் பொரிச்சுக்கலாம், மிளகையும் வறுத்து எடுத்துக்கலாம். வாங்க நாம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நாம ஃபர்ஸ்ட் வெந்தயத்தை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து எள்ளு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயத்தை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் 1/4 கப் அளவுள்ள எள்ளு எடுத்திருக்கேன். இந்த எள்ளு வந்து நல்லா பொரியணும், அப்படியே வெடிக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு எள்ளு ரெடி ஆனதுக்கு இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? ஆமா, அதே மாதிரி வெந்தயம் எப்படின்னா நல்லா வாசம் வரும். வெந்தயம் வறக்கும் போது நல்லா வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் அதை எடுத்து ஒரு தட்டில் மாத்திக்கணும். வாங்க, இது ரெடி ஆனவுடனே காட்டுறேன். அதே மாதிரி நான் புளி தண்ணி நமக்கு வேலை கொஞ்சம் ஈஸியா ஆகணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு பாத்திரத்துல புளி தண்ணி கரைச்சி விட்ட புளி தண்ணிய நல்லா இதெல்லாம் பொடியெல்லாம் ரெடி பண்றதுக்கு முன்னாடியே இதை கரைச்சி வச்சு ஒரு பாத்திரத்துல விட்டு இதை நல்லா கொதிக்க வச்சிருக்கேன். நல்லா கெட்டியான பிறகு நமக்கு ரொம்ப ஈஸியாயிடும் வேலை. நம்ம அதுல தாளிச்சிட்டு இதை அப்படியே விட்டுடலாம். அதனால அதுல ஒரு 15 நிமிஷம் கொதிச்சா போதும். அதனால நான் இந்த புளிய இதுல நான் மஞ்சாத்தூள் போடணும். மஞ்சாத்தூள் போட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருவேன். எடுத்த உடனே நமக்கு அந்த இது நடக்கும் போதே இது சைட்ல ரெடி ஆயிடும். இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். இங்க பாருங்க, வெந்தயம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். எள்ளு நல்லா பொரியணும். பொரியிற வரைக்கும் நல்லா வெடிக்கும். அந்த ஸ்டேஜ்ல இதை நிப்பாட்டிக்கணும். கறிவேப்பிலைய வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாவையும் வறுத்துக்கோங்க, மிளகையும் வறுத்துக்கோங்க. நான் கறிவேப்பிலையை ஏன் வறுத்துக்கிறேன்னா, இதையும் பவுடர் பண்ணி அந்த பொடியில கலந்துட்டா சின்ன பசங்க யாரும் எடுத்து போட மாட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம சாதத்துல புளிக்காய்ச்சல் விட்டு கலரும் போது நல்லா கொஞ்சம் பச்சை கறிவேப்பிலையே போட்டிங்கன்னா நல்லா வாசமா இருக்கும். நான் இது எல்லாத்தையும் இந்த ஃபர்ஸ்ட் இந்த எள்ளையும் வெந்தயத்தையும் பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தனியா மிளகாயை பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் மிளகு எல்லாத்தையுமே பொடி பண்ணி பவுடரா நான் வச்சுக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, எள்ளு வெந்தயம் எல்லாமே இதுல அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுல மிளகாவையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? அதனால இப்ப வாங்க தாளிக்கிறது எப்படி பார்க்கலாம். அதே மாதிரி மிளகையும் அரைச்சி எடுத்துக்கணும், பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். கறிவேப்பிலையும் பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். வாங்க பார்க்கலாம் தாளிக்கிறது எப்படின்னு. இப்ப நான் வாணலி எடுத்திருக்கேன். அந்த வாணலியில தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் இதுல கடுகு போடுங்க. கடுகு போட்டுட்டு பெருங்காயம், அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, கறிவேப்பிலை, கொஞ்சம் பச்சையா கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எண்ணெய் நல்லா புகை வர அளவுக்கு காஞ்சிடுச்சு. இந்த டைம்ல கடுகை சேர்க்கணும். கடுகு பொரியணும். பாருங்க, கடுகு நல்லா பொரியணும்.
கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்ச உடனே பெருங்காயம் சேருங்க. அதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போடுங்க. இப்ப பாருங்க, நானு இதுல கடுகு போட்டாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு, காஞ்ச மிளகா 2 போட்டிருக்கேன், கறிவேப்பிலை போட்டிருக்கேன், அப்புறம் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அப்புறமா கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். பொரிஞ்ச பிறகு என்ன பண்ணோம்னா உளுத்தம்பருப்பு சேர்க்க வாங்க. கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு என்ன பண்ணோம்னா உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு இது எல்லாமே நல்லா வதங்கணும். உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா வதங்கினோடனே வேர்க்கடலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு புளி தண்ணியை இதில் விட்டுடலாம். பாருங்க, பெருங்காயம் அப்படியே இருக்குன்னு யோசிக்காதீங்க. பெருங்காயம் வந்து புளி தண்ணிலாம் நம்ம விட்டோம்னா அதில் அது அப்படியே கரைஞ்சிடும். நம்ம இப்போ புளி தண்ணியை விடலாம். வேர்க்கடலை நல்லா ஃப்ரை ஆயிடும். இப்போ நான் புளி தண்ணி விட்டாச்சு. இந்த புளி தண்ணி நல்லா ஒரு கொதி வந்தோன்னே ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கொதிச்ச பிறகு நான் இதுக்கு தயார் பண்ணி வச்ச மேம்பொடியை தூவி இறக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டேன், மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன், உப்பு சேர்த்துட்டேன். நல்லா இது பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் பொடி போட்டாக்கா இன்னும் நல்லா திக்காயிடும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் பருப்பெல்லாம் கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அது சாப்பிடும் போதெல்லாம் நடுவில் நடுவில் வந்தாக்கா அது ரொம்ப பிடிக்கும். அதனால நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு குறைச்சி வேணும்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் எல்லாத்துலேயும் எடுத்துக்கோங்க. அதனால நான் நிறைய எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணுவாங்க, அதனால நான் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி அளவில் நீங்கள் குறைச்சி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த டைமில் நான் நல்லா திக்காயிடுச்சு. ஆல்ரெடி புளி கரைச்சலை நான் காய்ச்சி வச்சிருந்தனால திக்காயிடுச்சு. இது ஒரே ஒரு கொதி வந்தோடனே நான் இதில் மேம்பொடி தூவி இறக்கிடுவேன். பாருங்க, நல்லா கொதிச்சு எண்ணெய் அப்படியே மேலே வருது பாருங்க. இந்த டைம்ல நீங்க அந்த பவுடரை தூவிட்டு ஒரு கலர் கலரிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுங்க, சரிங்களா? தட்டை போட்டு மூடிக்கோங்க, இல்லைன்னா வெளியிலலாம் தெளிக்க போகுது. அவ்வளோதான். எண்ணெய் வந்து இந்த மாதிரி நிறைய இருந்தாதான் நீங்கள் எடுத்து வைக்கும் போது கெடாம இருக்கும்.
இப்போ புளியோதரை பேஸ்ட் ரெடி. இப்போ நீங்கள் சாதம் வெடித்து தேவையான அளவு இந்த பேஸ்ட் அந்த சாதம் ஆறினோன்னு அதில் போட்டுட்டு நல்லா கலரி விட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே விட்டிங்கன்னா புளியோதரை ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இதுதான் புளிக்காய்ச்சல். கருப்பு புளியா இருக்கனால உங்களுக்கு இந்த கலர்ல இருக்கு. நீங்க கருப்பு புளியும் வெள்ளை புளியும் கலந்து செய்யுங்க. அதே மாதிரி எள்ளும் சேர்த்துருக்கனால உங்களுக்கு இந்த கலர்ல இருக்கு. செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.